இடைவெளி ரொம்ப ரொம்ப முக்கியம் சார். இடைவெளி எப்படி கண்டுபிடிக்கலாம்? உங்களை மாதிரிப்பட்ட பூமிக்கு, வறட்சி பூமி, தென்னை மரத்தை ரொம்ப கலக்க வைக்க கூடாது. 25 அடிக்கு பதிலாக 24, 23 கூட போடலாம். அதுக்காக 18 அடி 20 அடிக்கு வைக்க கூடாது. ரெண்டாவது, வேலி ஓரம் நீங்க நெருக்கி தென்னை மரம் வைக்கிறதுல தப்பு இல்ல. வேலி ஓரம் அது ஒளி நாட்டத்துக்கு ஏற்றவாறு திரும்பிடும். மாற்று பயிரோட தென்னை பெஸ்ட். அதுவும் எல்லைக்கு தேங்காய்க்கு உள்ள ரகமா போடுங்க ஒரு மரத்துல. அப்ப விவசாயிகள் அறிவு சார்ந்து தேங்காய்க்கு இளநீருக்கு உள்ள ரகங்களை தான் போடணும். அதுக்கு நிறைய ஒட்டு ரகங்கள் இருக்கு. ஈத்தாமொழி நெட்டை நம்ம ஏரியாவில பேமஸ். புவிசார் குறியீடு பெற்றதா ஈத்தாமொழி நெட்டை. வெறும் ஈத்தாமொழி நெட்டையே போடாதுங்க. ஈத்தாமொழி நெட்டையில குட்டை கிராஸ் ஆகணும், கலப்பினம். 3 வருஷத்துல காய்ப்பு வரும். 300 காய் காய்க்கும். இளநீக்கு தேங்காய்க்கும் கொடுக்க வியாபாரி நம்மள தேடி வருவான். இது வந்து ஒட்டு ரகம், அதாவது நெட்டை குட்டை வகையை சார்ந்தது. ஈத்தாமொழி நெட்டையில கிராஸ் பண்ண ரகங்கள் இது. 250 காய்கள் 300 காய் காய்க்கும். இளநீக்கும் தேங்காய்க்கும் உள்ள ரகம். அதுதான் நம்ம பசுமை பூமியில சம்பூர்ணான்னு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.